அந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே இறங்க வேண்டிய அணி பச்சேரி அவர்கள் எதிர்கொள்ளும் பாலா பிரதர்ஸ். சார் டிலே பண்ணிடாதீங்க சார். இந்த ஆட்டம் ஒரு நிமிஷம் சொன்னா கிரவுண்டு வெளியில நில்லுங்க. வெளியில போன உடனே இறங்குற மாதிரி இருக்கும் சார். இந்த ஆட்டத்தை தொடர்ந்து இறங்க வேண்டிய அணி பச்சேரி விசஸ் பாலா பிரதர்ஸ்.
நெட் இருக்காதுல்ல, அப்படிதான் இருக்கும். நெட் இருக்காதுல்ல, அப்படிதான் இருக்கும். இல்லைண்ணே, அடுத்து இந்த ரவுண்டு, இதுக்கு அடுத்து ஒரு ரவுண்டு முடியும் பாருங்க, அதுக்கப்புறம் தான் லைவ் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவோம். தேர்ட் ரவுண்ட்லேருந்து. இப்போ லைவ் போடலாம்.
ஸோ தொடர் போட்டியிலே ஆடக்கூடிய பச்சேரி அவர்களை ஆடக்கூடிய பாலா பிரதர்ஸ், எழுச்சி தமிழன் பாலா பிரதர்ஸ். அண்ணே வந்துருக்கானே. தொடர் போட்டியிலே ஆடக்கூடிய Ezhichi Tamilan Bala brothers versus Pacheri.
அண்ணே தம்பி, அந்த ரெண்டு பேர் நிக்கிற பாரு, அந்த வெள்ளை கையில. அண்ணே பின்னாடி போய்க்கிறேனே, இந்த வீடியோ எடுக்கணும் தம்பி. இந்த வெள்ளலூர் சப்ஸ்டியூட் அவங்க பின்னாடி போக சொல்லு, அந்த சின்ன பசங்க பின்னாடி போக சொல்லு. அண்ணே பின்னாடி உட்காந்து பாருங்கண்ணே, சப்போர்ட் பண்ணணே. காவல்துறை அதிகாரிகள் பின்னாடி பார்த்துட்டு இருக்காங்க. சவரி மறைக்காம இருப்போம். சவரியே பாதி இடத்த மறைச்சுக்கிடுவாங்க. நீங்க மேடைக்கு வா. மதுரை மாவட்ட கபடி போட்டியாக அடுத்த வாரம் சரியாக 4/4/2025 ரூபாய் 15,000 மதிப்புள்ள பரிசுக்கான கபடி போட்டி மதுரை மாவட்டம் கூத்தியார் குண்டு விளையாட்டு வீரர்கள் கவனத்திற்கு. கையில வச்சுங்க சார், தண்ணி கொடுங்க, தண்ணி அபிஷியல் கொடுப்பா. ஒரு ஒரு விளையாட்டு வீரர்களை கொண்ட அணி நயினார்பேட்டை. வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். ஒரு ஒரு விளையாட்டு வீரர்களை கொண்ட நயினார்பேட்டை அணியினர்களுக்கு வாழ்த்துக்கள். கீழப்பூங்குடி அணியினர் ஆதி முகிலே ஸ்போர்ட்ஸ் கிளப் கீழப்பூங்குடி 6 புள்ளிகள், நயினார்பேட்டை 3. இந்த லைன் நம்பர் கீழே பாத்துக்கண்ணே.
அண்ணே கொஞ்சம் ஃப்ரேம் மறைக்குதுண்ணே. அண்ணே எங்கிட்டு வாங்கண்ணே. அவர் விளையாடுறது மறைக்குதுண்ணே. அண்ணே ரெப்ரி இல்லைண்ணே, அவரண்ணே.
விளையாட்டு வீரர்கள் கொஞ்சம் நடுவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்கவும். நீங்களாம் எதுவும் முடிவு பண்ண வேணாம். நடுவர் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது. கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. நடுவரோட வாக்குவாதம் வேண்டாம். நடுவர் தீர்ப்பே இறுதியானது. அருமையான ஆட்டம். வேம்பத்தூர் இளைஞர்கள் மற்றும் ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தும் மாபெரும் முதலாம் ஆண்டு கபடி போட்டி மிகவும் அருமையாக நடைபெற்றிருக்கின்றன. வெளியூரிலிருந்து வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து வீரர்களுக்கும் மிக நன்றி.
இந்த விளையாட்டை கண்டுகளிக்க தவறியவர்கள் அனைவருக்கும் ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க. அவ்வளோ பெரிய ஆட்டங்கள் ஓடிக்கிட்டு இருக்கிறேன். அருமை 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 அருமையான ஆட்டம். ஆட்டம் விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கின்றன. ரசிகர்கள் அனைவரும் வீரர்களை கொஞ்சம் உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். கடைசி 4 நிமிடங்கள்.
லைவ் போடலண்ணே. இதுக்கு அடுத்து ஒரு மேட்ச் இருக்கு பாருங்க, அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தேர்ட் ரவுண்ட்லேருந்து லைவ் போடும். வீடியோ அப்லோட் ஆகும். நைட்டு வரும், நைட்டு வரும் ப்ரோ.
13-4 5/4/2025 சரியாக மாலை 3 மணி அளவில் மதுரை மாவட்ட விளையாட்டு வீரர்களுக்கான மதுரை மாவட்டம் கூத்தியார்குண்டு கிராமத்திலே 10ஆம் ஆண்டு மாநில அளவிலான கபாடி போட்டி. எடை பிரிவு துல்லியமாக 60 செயற்கை ஆடுகளம். கேப்டன் டு கேப்டன். முதல் பரிசு 15,000, அதற்கு இணையான கோப்பை, அதோடு முதல் பரிசு வெற்றி பெறும் அணிக்கு ஃப்ரிட்ஜ் வழங்கப்படும். 15,000 வெற்றி கோப்பை, ஃப்ரிட்ஜ்.
இரண்டாம் பரிசு 12,000 வெற்றி கோப்பை LED TV. கடைசி 3 நிமிடம். மூன்றாம் பரிசு 10,000 வெற்றி கோப்பை. மூன்றாம் பரிசு வெற்றி பெறும் அணிகளுக்கு பீரோ.
அருமை அருமை அருமையான
சிறப்பான படி. நான்காம் பரிசு 8,000 வெற்றி கோப்பை dressing table. Third raid Adhimugilan sports club Keezhapoongudi அணியினருக்கு தேர்ட் ரைட். ஐந்தாம் பரிசு 4,000 வெற்றி கோப்பை சைக்கிள். ஆறாம் பரிசு 4,000 வெற்றி கோப்பை சைக்கிள். ஏழாம் பரிசு மற்றும் எட்டாம் பரிசு வெற்றி கோப்பைகள் 4,000 சைக்கிள் பரிசுகள் வழங்கப்படும். 60 கிலோ எடைப்பிரிவு போட்டி. கேப்டன் டு கேப்டன் செயற்கை ஆடுகளம் வருகின்ற 5/4 அடுத்த சனிக்கிழமை. கடைசி 2 நிமிடம். 14-6 தொடர் போட்டியிலே ஆடக்கூடிய சிறப்பான போட்டி. 7-14.
அருமையான ஆட்டம்.
கை அபிஷியல் கூட ஸ்ப்ரே கொடுங்க. தொடர் போட்டியிலே ஆடக்கூடிய பச்சேரி அணியினர்.
கமிட்டி கமிட்டி ஃபர்ஸ்ட் எய்டு கொடுங்க, கொஞ்சமா ஸ்ப்ரே எடுத்து கொடுங்க.
அடே பச்சேரி டீம் பேர் என்ன? 14-9.
அது அப்படியே நிக்குதுப்பா. அவர் அப்படியே
கமிட்டி கொஞ்சம் கிரவுண்டுக்குள்ள வந்து செருப்பு போடாம போங்கப்பா. தம்பி அஸ்வின், அஸ்வின் கிரவுண்டுக்குள்ள செருப்பு போடக்கூடாது. ஆட்டம் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
கடைசி ஒரு நிமிடம்.
ஆட்டமுடிய கடைசி நிமிடம்.
நடுவருக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. நடுவர் கூறுவது இறுதியானது, உறுதியானது. விளையாட்டு வீரர்கள் கவனத்திற்கு, நடுவர் கூறுவது இறுதியானது, உறுதியானது. இதே போலதான் ஆப்லெட் அப்புறம் பேசுனீங்க, அவங்களுக்கும் அதே தான் சொன்னா கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
சார் 16-9. கீழப்பூங்குடி 16, நைனார்பேட்டை 9.
நடைபெற்ற போட்டியில்.
நடைபெற்ற போட்டியிலே ஆதி முகிலன் ஸ்போர்ட்ஸ் கிளப் கீழப்பூங்குடி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுது. அண்ணே மைதானத்தை சரி பண்ணனே, பள்ளமா இருக்கிறத மண்ணை தள்ளி விடுங்க, லைட்டை தண்ணி தெளிச்சு விடுங்க. பாலா பிரதர்ஸ்.